நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒண்ணும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாடு நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
தமிழ்நாட்டில் நம்ம தமிழர்கள் வந்து தட்டுக்கெட்டு போயிட்டோங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னா, இப்போ திராவிடம் வந்து நம்மளை ஆட்சி செஞ்சுட்டு இருக்குது. ஒழுக்கமாக தமிழும் தெரியறது இல்லை. சரி, ஆங்கிலத்தை நல்லா பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்ற திராவிட கும்பலுக்கு ஆங்கிலம் தெரியுமானா அதுவும் தெரியாது, தமிழும் தெரியாது, தெலுங்கும் தெரியாது, கன்னடமும் தெரியாது, மலையாளமும் தெரியாது, ஒரு இளவும் தெரியாது. ஆனால் தன்னை பெரிய திராவிட தலைவர்கள்னு சொல்லிக்கிறவங்கெல்லாம் அநாகரிகத்தின் உச்சமாக தான் இங்கே மேடைகளில் பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு தான் எங்கள் அண்ணன் பிடிச்சி கிழிச்சு விட்டாரு. என்ன
இந்த சட்டை போட உங்களுக்கு கற்றுக் கொடுத்தது திராவிடம்.
செருப்பு கண்டு அடிச்சிருவேன். சட்டை நான் சம்பாதிச்சு காசு போட்டு வாங்கி நான் போட்டிருக்கேன், நீ யாரா?
அது இன்னைக்கு அது இன்னைக்கு
அப்ப என்னைக்கு நாங்கள் சட்டை இல்லாமல் தெரிஞ்சோம்?
உங்க தாத்தா காலத்துல இப்படி தான் இப்படி இப்படி இடுக்கி இருந்த துண்டத்துக்கு இப்படி தோல்ல போட வச்சது நாங்க திராவிடம்.
அட வாயில் நல்லா வந்துட போகுது. அதுக்கு யாரு காரணம்? டேய், அடிச்சன சேவனி திரும்பிடு ராஜராஜ சோழன் இருற வெங்காயம். வரலாறு தெரியுமா உனக்கு?
வரலாறு எனக்கு தெரியுமே, நான் சொல்றேன்.
என்ன சொல்லு? நாங்க எங்க அருள்மொழிவர்மன் ஆண்டுட்டு இருந்த காலத்துல எவன்டா இப்படி துண்டை வச்சுட்டு போயிட்டு வந்தா நீ பார்த்த வரலாறுல எங்காவது பதிவு இருக்காடா? அப்படி அரசேந்திர காலத்துல, பாண்டியர்கள் காலத்துல, சேரர்கள் காலத்துல, எந்த காலத்துல எவனை துண்டு இப்படி இடிக்கிறதும் போடல.
அல்ல, இல்லை, இல்லை, எங்க காலத்துல இருந்துச்சு.
எப்படி வந்துச்சு? விஜயநகரம் உள்ள வந்துச்சு, அடிமையாக தமிழர்கள் மாற்றப்பட்டார்கள். சரியா?
அது நமக்கு தெரியாது.
அப்ப திராவிடம் எங்கிருந்து வந்துச்சு? இந்த அடிமை நிலைமை எங்கிருந்து வந்துச்சு?
அங்க இருந்து அங்க இருந்து
நீ கொண்டு வந்து ஏத்தனதுங்க. அப்ப நீயே பாமும் இவரே பாமும் வைப்பாராம், இவரே எடுப்பாராம். அடடே, ம்
அதாவது வந்துட்டு திராவிடம் என்ன செய்தது?
திராவிடம் என்ன செஞ்சு அது என்ன புடுங்குச்சு?
அறுபது ஆண்டு காலமாக இந்த திராவிடம் உங்களுக்கு என்ன செய்தது?
அதை தானே நாங்களும் கேட்டு கிடக்குறோம்.
நான் சொன்னா பத்தாது, எங்களது மூத்த அமைச்சரை சொல்வார்.
சரி சொல்ல சொல்லு, போடு பார்க்கலாம்.
தலைவரே, தலைவரே இப்ப நீங்க சொல்லுங்க.
இந்த கட்சி என்ன சாதித்தது என்று கேட்டால், இடுப்பில கட்டிய துண்டை தோளிலே போட வைத்த கட்சி இந்த திராவிட இயக்கம். இடுப்புல இருந்த துண்டை தோல்ல போட்டா கீழே அமனமா இருந்தோமா? கேக்குற மாதிரி சொல்லுங்க.
கேட்குற மாதிரி சொல்ற.
ஆண்கள் துண்டை அப்படியே வச்சுட்டு தோல்ல ஒரு துண்டு போடணும் அப்படின்னா நாங்க என்ன அமனமா கோமணம் அப்படி கோமணம் கட்டாம அமனமா தெரிஞ்சுமா?
அறிவு இருக்காடா?
இதெல்லாம் அசிங்கப்படுத்துறதா இல்லையா? பெரியார் வந்து அவர் சொல்றாரு ஒருத்தர் ஆர் எஸ் பாரதி என்னட்டு, சீமா பாட்டிக்கெல்லாம் நாங்க தான் ரவுக்க போட்டோம்னு. ஏன் பாட்டிக்கு போட்டீங்க?
ஏடா டெய்லர் வேலையா
கருணாநிதி அம்மாவுக்கு போடலையா?
கேட்ட கேள்வி?
இதெல்லாம்.
ஏ சீமானோட பாட்டிக்கு ரவுக்கு போடுறதுக்கு நீங்க நீங்க அப்புறம் ஏன்டா கட்டுமரத்தோட அம்மா விட்டுட்டீங்க?
பாட்டு ரா ரா ராவுக்கு துணி போட்டு விட்டது நாங்க தான் திராவிடம்.
ஏ கேவலமான புத்தி இல்லையாது. கட்டுமரம் உங்க தலைவர் தானே, தலைவரோட அம்மாவை நீ பாதுகாப்பாக பார்த்துருக்கணும்ல. சீமானோட பாட்டிக்கு நீ ரவுக்கு போட்டு விட்ட, சீமானோட பாட்டி வந்து பத்திரமா இருக்கணும் அப்படின்னு, ஏ அசிங்கமா யாரும் பார்த்துடக்கூடாதுன்னு பெண்மையை பாதுகாக்கணும்னு நீ பெண்மைக்கு வந்து ரவிக்கு போட்டு விட்ட. அப்புறம் என்ன கட்டுமரத்தோட ஆத்தாள் அப்படி விட்டீங்க தெருவில்? ஏ ஏ அசிங்கமா கேக்கிட்டா இடத்த நோண்டி விடுறாரு.
இப்படி இதான் உடனே தூண்டி விடுறாரு.
சொன்னது நீ தானே.
திராவிட என்ன செஞ்சுன்னு ஏன் நாங்க சொல்றோம், இடுப்புல கட்டின துண்டத்தை அவுத்து தோல்ல போட சொல்லி கொடுத்தது
அது ஏன் ம் ஏடா கேனப்பயல, இடுப்புல இருக்கிற துண்டை அவுத்தாட தோல் ஓடுவேன், மானக்கட்ட வயலாக்குற. அப்ப கீழே அம்மனமா சுத்திட்டு இருந்தியா? நாங்கன்ற பண்ணோம், நாங்க அப்பவே வேட்டி கட்டி கத்து கொடுத்தவங்களா நாங்க, உலகத்துக்கே நாகரிகத்தை கத்து கொடுத்தவங்களா நாங்க. ஏடா லூசு பயல, இவனோட அறிவு வேற. இடுப்புல கட்டி இந்த துண்டு எடுத்து தோல்ல போட்டு சொல்றான், அப்ப கீழே அம்மனமா சுத்திட்டு இருந்தியா நீ? மானக்கட்ட வயலாக்குற. இதுல வேற திராவிடம் போட்டு புழுங்குது, திராவிடம் போட்டு புழுங்குதுன்னு வேற நியாயம் வெங்காயம் வேற.
அண்ணாச்சி. அதாவது இடுப்புல இடுப்புல போட்ட துண்டை அவுத்து தோல்ல ஓடச்சு.
அவுத்து தோல்ல போட சொன்னீங்கல்ல, அதான்டா ஒரு முட்டாள்தனங்கிற. இன்னொரு துண்டு வாங்கி கொடுத்தால தோல்ல போட சொல்லியிருக்கோங்க. இல்லாட்டி அவனுக்கு வேட்டி வாங்கி கொடுத்துட்டு இது இடுப்புல கட்டுறா, இது இடுப்புல இருக்கிற துண்டை தூக்கி தோல்ல போடுறான்னு சொல்லியிருக்கோங்க. இடுப்புல இருக்கிற துண்டு அவுத்து தோல்ல போட சொன்னாலாமா. இந்த மூளை கட்ட மண்ணாங்கட்டி கூட தான் எல்லாம் அறுபது வருஷமா குப்பை கொட்டிட்டு இருக்கிறீங்க.
இப்ப நான் திராவிடம் என்ன செஞ்சேன்னு சொல்லணுமா வேணாமா?
நீ சொல்லு, ஒன்னுக்கே இப்படி டவுசர் கிளிய அடிக்கிறேன் நானு.
சாதனைகளை.
சொல்லு, அடுத்தது சொல்லு.
ரெண்டாவது சீமானோட பாட்டிக்கு ரவுக்க போட்டு விட்டது நாங்க தான்.
அதுக்கு தான் நான் கேட்டேன், ஏன்டா கட்டு மரத்தோட ஆத்தாளுக்கு போடாம விட்டீங்கன்னு. ஆ அடுத்து சொல்லு.
அடுத்து பட்டியலின பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட
ம் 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 திதுக்கப்பட்ட. ஆ சொல்லு.
மக்களுக்கு மணி எஸ்சி தானே, சரி உட்கார், கவுன்சிலர் ஆகி கொடுத்தது நாங்க தான்.
ம் ஆ ஆ ஏண்டா கொய்யால சொல்லு.
அதே மாதிரி பட்டியலின மக்களை ஊராட்சி மன்ற தலைவராக்கி, ஊராட்சி மன்ற தலைவர் நம்ம அங்கேயும் இல்லை, மெம்பர் மெம்பர் உட்காந்துருக்காருல்ல, மெம்பர் உட்காந்துருக்காரு,
ம் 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 பக்கம் வரக்கூடாதுல்ல. ம் மெம்பரு. ம் பகுதி உறுப்பினர் உட்காந்துக்கிறாராமா, அதுக்கு பக்கத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் வரக்கூடாதான்.
அங்கே இல்லைம்மா கொண்டு வந்தது திராவிட.
ம் சரி, ஊரா பட்டியல் இனத்தவங்களை வந்து நீ வந்து ஊராட்சி மன்ற தலைவர் ஆக்கிட்ட. சுதந்திரத்தை வந்து கொடியேற்றுட்டியா?
மெம்பர் எதுக்கு இருக்காரு? அப்புறம்
அப்ப ஊராட்சி மன்ற தலை ஏண்டா உன் வீட்டுக்கு உங்க ஒப்பன் தலைவரா இல்லை பக்கத்து வீட்டுக்கார தலைவரா?
வயசு எதுக்கு இருக்காரு?
பரதேசி. ஆனா தமிழனோட நிலைமை அப்படித்தான் இருக்குது. பக்கத்து மாநிலத்துக்காரன் அப்பனா ஏத்துக்கிட்டு கேட்டு இப்படி தட்டுக்கெட்டு தெரிஞ்சுட்டு இருக்கிறேன். சொல்லு சொல்லு சொல்லு.
உன்னோட சொல்றேன்.
ம்
அது மட்டுமல்ல, தெரியாதா உன்னை எல்லாம் உச்ச நீதிமன்ற நீதிபதி ஆக்கினது பிச்சை போட்டது ஆறு.
ம் என்னது திராவிடம் போட்ட பிச்சை? ஏடா இவனுங்க எவ்வளவு தெளிவா வேலை செஞ்சிருக்காங்க. முட்டாள் மக்கள் நம்ம தமிழர்கள் இருந்திருக்கிறோம். ஏன்னா ஆதிக்குடி பறையனை கூட இந்த அருந்ததி சமூகத்தை சேர்ந்த சக்லேர்னு சொல்லக்கூடிய இனத்தை யாரு தெலுங்கருக்கு தாய்மொழியா கொண்டவங்களை போட்டு வந்து உட்கார வச்சு அவங்க ரெண்டு ஒன்னா வாழ வச்சுட்டு ஒரே இடத்த ஒதுக்கி ஒன்னா வாழ வச்சுட்டு ஆதி திராவிடர்கள் பேர் வச்சான் பாரு. தமிழர்கள் எல்லாம் முட்டாளாவே சுத்திட்டு இருந்திருக்கிறோம். ம் சொல்லு சொல்லு சொல்லு.
உன்னோட சொல்றேன், உச்ச உன்னை நீதிபதி ஆக்கி அழகு பார்த்தது ஆறு எஸ்சி தானே.
யாரு? ம் ம், திராவிடம் போட்ட பிச்சை.
திராவிடம் பிச்சை
அந்த ஆள் படிக்கல. ம்,
ஒன்னும் சொல்ல வேணாமா?
அந்த ஆள் படிக்காம நீ ஆயிட்டார் இல்லையா? சரி சொல்லு.
நாங்க நான் ஏதாவது பேசுறதா நான் கிளம்பி போறேன்.
ஏ இல்லை இல்லை இல்லை, நீ பே சாதனை யாராவது பேச பேச பேச.
எங்களுடைய சாதனைகளை இதெல்லாம் வந்து திராவிடம் செய்த சாதனைகள் சொல்லி எடுத்தெடுத்து பேசுகிற உரிமை யாருக்கும் கிடையாது.
ம் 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 ஏன் யாரா அது?
ஏன்னா எங்க முதலாளி ஒருத்தர் இருக்கார், டெல்லிக்காரர்.
ஆ, டெல்லிக்காரங்க முதலாளியா? சொல்லவே இல்லை. அவங்கள்ட்ட எதிர்த்துட்டு இருக்கிறேன்னு.
ஆமா, நேரடி கொள்கை எதிரி எங்களுக்கு.
அப்புறம் அதைத்தான் நான் கேட்குறேன் உனக்கு.
என்ன கொள்கை எதிரின்னு கேட்கணும். ஏன்னா இந்தியாவின் முதல் குடிமகள்,
டேய் நீ இரு, உன்னோட கொள்கை என்ன முதல்ல
அதான் நான் சொல்றேன், இந்தியாவின் முதல் குடிமகள் அங்க நின்றுட்டு இருக்கும் போது இங்க பிரதம மந்திரியும் அமைச்சரும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க.
சொல்லு. ம் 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 நாற்காலியில் உட்காந்து கால் மேல கால் போட்டு உட்காந்துட்டு நியாயம் பேசிட்டு இருந்தாங்க. இந்தியாவின் முதல் குடிமகள் வந்து ஓரமா கை கட்டி நின்றுக்கிறாங்க.
ஒரு மலைவாழ் பெண்ணை முதல் பெண் குடியரசுத் தலைவராக்கிய பெருமை எங்களுக்கு இல்லை.
ம் ம் யாருக்கு? ஆ, அதே பார்த்தேன்.
அது ஆர்எஸ்எஸ் பி இல்ல,
அங்கேயும் வந்து இன்சியல் போட்டிருக்கேன்னு பார்த்தேன். ஆ
ஆர்எஸ்எஸ் பிஜேபி தரப்புல அவங்க பெருமை பீத்துறாங்க.
ஆ சரி.
அதே மாதிரி இதுக்கு முன்னாடி இருந்த குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்களை,
ம் ம் கோயிலுக்குள்ள விடாம மரத்துக்கடி உட்கார வச்சு பூஜை பண்ண சொல்லி அப்படியே திருப்பி அனுப்பிச்சேன்.
ஆனால் பிற்படுத்தப்பட்ட ஒருத்தரை முதல் மகனாக மாற்றியது, குடியரசுத் தலைவராக மாற்றியது ஆர்எஸ்எஸ் பிஜேபி.
ஆ ம் ஆர்எஸ்எஸ் தானே? நீ நீ எதுக்குடா இப்படி சொல்ற?
சரி, இல்ல பிஜேபி அவர்கள் எப்படி பெருமை பீத்துகிறார்களோ அதே மாதிரி நாங்கள் ஒன்று சளைத்தவர்களிட திராவிடர்கள், தாழ்த்தப்பட்டவர்களை எஸ்சி தானே எப்பா உச்ச நீதிபதி ஆக்கணைய எஸ்சி தானே உனக்கெல்லாம் நான் போட்ட பிச்சை அப்படின்னு பீற்றிக் கொள்வது எங்களை நாங்கள் செஞ்சிருக்கோம், அதனால சொல்றோம்.
சரி சரி சொல்ல. ம் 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 அதுக்கு எதுக்குடா பிச்சை போடுற நாயே?
அதான் பிச்சை. ஆமா, செஞ்சோம் சொல்றோம் ஐயா,
செஞ்சேன்னு சொல்லு, படிக்க வச்சேன்னு சொல்றது.
பிச்சை போட்டோம் அப்படின்னு நான் சொல்லலை, ஆர்எஸ் பாரதி சொன்னார்.
ம் ஆ அதானே.
அதே மாதிரி அவர் மட்டும் தான் அப்படி சொல்லுவாரா?
ம் ம்
இன்னும் எங்களை பார்த்து ரொம்ப அநாகரிகமா வந்துட்டு இப்படி பேசுற நாங்கள் எங்களை பார்த்தா நான் மூன்றாம் தர குடிமக்கள் மாதிரி தெரியுதா?
என்ன தயா இதுக்கு
ஏன் என்ன என்ன இல்ல என்னை பார்த்தா எப்படி தெரியுது?
மூன்றாம் தர மக்கள் யாரு?
அவங்க தான் பிற்படுத்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், நசுக்கப்பட்டவர்கள், பட்டியலின மக்கள்.
தாழ்த்தப்பட்டவர்கள், நசுக்கப்பட்ட. ம் திராவிடத்தோட நயம் இது.
இல்லை, எங்களை பார்த்து எங்களை பார்த்தா எப்படி தெரியுது? மூன்றாம் தர குடி மாதிரி தெரியுதா?
அப்ப நீ அவனை மூன்றாம் தரமா நடத்திட்டு இருக்கிற. ஏடா இது திராவிட சாதனை இல்லையா? வேற ஏதாவது சாதனை இருக்கா சொல்லு.
எங்களோடு ஆயிரம் தான் கூட்டணியில் இருந்தாலும்
ஆயிரமும் தான். ம்
எங்களோடு எங்களது வெற்றிக்காக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் உனது தொண்டர்கள் உன் இன மக்கள் வேலை செய்தாலும்
செய்தாலும் உனக்கு நாங்க ரெண்டு.
நீ எங்களோடு ஒரே மேடையை பகிர்ந்து கொள்ள நாங்கள் அனுமதி கொடுத்தாலும் அப்படி ஒரு வார்த்தை
அப்போ எப்படி நீ ஏடா நாற்காலியாவது ஒழுக்கமா கொடுக்காம அது வேற நாற்காலி கொடுக்குற. சரி விடு, கொடுத்தாலும்
அனுமதி கொடுத்தாலும் எங்களது கொடிக்கு நிகராக உன் கொடி பறக்குமா?
பறக்க கூடாது அறுத்து எடுத்துட்டீங்களே.
சொல்லு சொல்லு சொல்லு. சாதனை ஏடா நீ கொடுக்குற நாலு
ஆனா எங்க கொடிக்கு, ஆனா எனக்கு சமம் உன்னை உட்கார வச்சிருக்கேன் பாரு.
பெரிய வேலைடா.
நாற்காலி தான் வேற வேற.
ஆ ஆனா சமமா உட்கார வச்சு ஒரே மேடையில் உட்கார வச்சுட்டேன். இதுவே பெரிய விஷயம் இல்லையா? ஆ இரநூத்தி அதான் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிங்க தமிழ்நாட்டுக்குள்ள.
ஆனா அதுக்காக கொடியை மாட்டி விடுவியா நீ?
அவங்களுக்கு கொடுத்த இடம் எவ்வளோ தெரியுமா? நாலு இடம். இரநூத்தி முப்பத்தி நாலுல நாலு இடம். மிச்சக்கிற இரநூத்தி முப்பது தொகுதியிலையுமே இந்த நாலு இடம் வாங்குறவங்கள நாயா கசக்கி புழிஞ்சு வேலை வாங்கி ஜெயிச்சு போட்டு என்ன இந்த நாய் பேசுது, கொடி கம்பம் உனக்கு எதுக்கு, உன் கொடி பறக்கலாமா?
அதே மாதிரி என்னாச்சு,
ம்
நாங்கள் வந்து மெட்ரோவில் போய்கிட்டு இருக்கோம்.
ஓ
லேசா டச் பண்ணுங்க, பழிச்சு அடிச்சு
என்ன ஒரு இல்லை அடிச்சு போடுவேன்.
பழக்க வழக்கத்துக்காக உங்களை விட்டு வச்சிருக்கேன். பழிச்சு
ஆடாடே ஏ
யார் ஒட்டி விட்டு நிற்கிற சொல்லுவா செய்வா.
ஏன்டா உனக்கு குஷ்டமா?
அவன் யாருன்னு தெரியாம,
அது உனக்கு குஷ்டமா? நான் தள்ளி நிற்கிற கிறங்க முடிச்சவன நீ தான் பண்ணியாச்சு, சாக்கடை பண்ணியாச்சு கிறங்க.
இல்ல இல்ல அவன் யாருன்னு தெரியாம, அவன் யாருன்னு தெரியாம நம்ம போய் அதுக்காக பழிச்சு அடிச்சு போகணும்.
அவன் யாரும் தெரியாட்டி சரிடா, ஏன் குஷ்டமாட்டக்குது. நம்ம தான் கொஞ்சம் பார்த்து இருந்திருக்கோன்னு நம்ம தான் இதையெல்லாம் ஒண்ணுன்னு நினைச்சிட்டோம். சொல்லு சொல்லு.
அதே மாதிரி திராவிடம் என்ன செய்தது என்று கேட்கிறீர்கள்.
ம் ஆமாடா, அதை தானே நாங்களும் கேட்குறேன்.
கடந்த முறை எங்களது தந்தையார், தந்தையாரின் மகன் நான்
ம் எங்க அப்பனுக்கு நான் தானே மகன். என்னடா பிரச்சனை உங்களுக்கு?
தலைவர்,
ஏடா ரஷ்யாக்காரன்றானா நான் கட்டுமரத்தின் மகன், நான் கட்டுமரத்தின் மகன் நெஞ்சு நெஞ்சா அடிச்சுக்கிறேன்.
அதைத்தை நான் அதைத்தை நான் சொல்றேன், அதை நான் அதே தலைவர் இடத்துல நான் சொல்றேன்.
அதுதான் சொல்லு.
தந்தையாரின் மகன் நான்.
கரும திராவிடத்துல இதை விட கேவலமாலாம் பேசவே முடியாதுங்க.
ஏன்னா
சொல்லு.
எங்கள் தந்தையார் வந்துட்டு பொது தொகுதிக்கு நீ ஆசைப்படலாமா என்று கேட்டிருக்கலாம்,
கேட்டு இருக்கலாமா? கேட்டாரு.
கேட்டார்.
சொல்லு.
ஆனால் நாங்கள் இப்பொழுது பொது தொகுதியை ஒதுக்கி விட்டிருக்கிறோம்.
ம் ம் யாருக்கு?
யாருக்கு? சீட்டா ஒரு சீட்டு கொடுத்தோம், கொடுக்கல கொடுக்கல சொல்றோம்.
கொடுக்க மாட்டடா நீ. நீ ஆளாடுற நீ.
வரும் காலங்களில் கொடுப்போம். இது திராவிடம் செய்த சாதனை.
எப்பா ஏண்டா உங்காளு உங்க கட்சியோட வளர்ச்சிக்காக பாடுபட்டு கிடக்கிற ஒருத்தரை பெரம்பலூர்காரரை கூப்பிட்டு போய் தூக்கி அடிச்சுக்கிற நீலகிரிக்கு நீ ஏடா சீட்டாக்கு சீட்டு கொடுத்துருவே போக தொகுதியில?
கொடு வருங்காலங்களில்
கொடுக்க மாட்டடா, நான் சொல்றேன், அடிச்சு சொல்றேன்.
அண்ணாச்சி வருங்காலம்.
அருங்கோ
அப்ப வருங்காலத்திலையும் சொல்லுவான் வருங்காலங்களில்.
இன்று போய் நாளை வா.
அதே மாதிரி
ம் சொல்லு. திராவிடத்தோட சாதனை.
ஆமா அண்ணாச்சி,
ம் சொல்லு சொல்லு.
நீ வந்து எஸ்சி, நீ வந்து தாழ்ந்த சாதி, நீ உயர்ந்த சாதி அப்படிங்கிற பாகுபாடு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக
ம் எப்படிரா?
என்ன பண்ண?
சாதி இருக்கிற கிராமங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் அறிவித்த அரசு மாடல் அரசு.
எத்தனை கிராமம்டா இங்கே இருக்குது தமிழ்நாட்டுக்குள்ள?
அது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐயாயிரமும் நாற்பத்தி எட்டாயிரம் கிராமங்கள் இருக்கு.
விட்டுரு, ஐம்பதாயிரம் கிராமம்னு வச்சுக்குவேன். ஒரு வட்டமாக இருக்கட்டு.
ம்
எத்தனை கிராமம் வந்து பத்து லட்சம் வாங்கி போச்சு?
யாரும் கிடையாது, யாரும் கிடையாது.
ஆ
அன்னைக்கு அப்படிதான் என்னாச்சு, நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சொல்லு.
ஒரு ஒரு அதாவது வந்துட்டு சமூகத்தில் அந்தஸ்து நிறைந்த ஒரு வர்க்கம் சொல்றேன் கேளுங்க.
யாரா அவன்? சொல்லு.
அவங்களுக்குள்ள சொல்றேன்,
எவன்னு தெரிஞ்சுக்கணும்ல. அந்தஸ்து நிறைந்த ஒரு வர்க்கமாமா, அது எந்த நாயும் தெரியணும்ல.
ஆமா, அதுக்குள்ள வந்துட்டு இந்த பையல என்ன பண்றாங்கன்னாச்சு, ஒரு பையன் செத்து போயிட்டான் என்னாச்சு, தூக்கிட்டு போறான் என்னாச்சு தெருவுக்குள்ள.
ஆ ஏன்டா அப்புறம் தூக்கிட்டு தானே போகணும். கேட்க ஏன்டா தெருவுன்னு என்னடா நடக்கிறது தானே.
அந்த தெருவுக்குள்ள போலாமா? நாங்க சொல் நாங்க என்ன சொல்றோம், போ அப்படின்னு நாங்க சொல்லிட்டோம்.
சரி, திராவிடம் வந்து சொல்லிருச்சு.
சொல்லிருச்சு.
ஆ ஆ அதாவது எஸ்சியை நீ எங்கே வேணாலும் தூக்கிட்டு போ.
அவங்க அதாவது போகணும்ல, அவனோட எதிர்ச்சடங்கு நடக்கணும்ல.
ஆ பொது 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 ஆ அரசு பார்க்காதே.
அரசு அப்படி பாக்குறது இல்லப்பா. ஏன்னா சொல்லிட்டோம், அந்த சொல்லிட்டோம்.
ஆனால் நீ எஸ்சி தானே. ஆ ம்
அப்போ அந்த உயர் சாதி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து போகக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க.
ஆமாம். ஆ
உடனே நாங்கள் காவல்துறைக்கு ஒரு கட்டளை போட்டோம்.
என்னன்னு?
அவங்க தடுக்கிறானா, ஸோ அப்போ வாய்க்காட்டு வழியாக தூக்கிட்டு போயிடும்.
ஆ பாரா செருப்பு எப்படி திராவிடம் வந்து சமூக நீதியை கட்டி காப்பாற்றுறதுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி.
வயக்காடு வயக்காடு.
வாய்க்காட்டில் போக சொல்லிக்கிறாங்க.
அப்போ வயக்காட்டில் தூக்கிட்டு போகும்போது அந்த சேர் வழுக்கும்ல, வாடி கீழே விழுந்துருச்சு.
ஆமாம், வலிக்கு போன கீழே விழுந்து
ஆனாலும் வயக்காட்டு வழியாவது தூக்கிட்டு போய் உன்னை அடக்கம் செய்ய சொன்ன அந்த அனுமதியை வாங்கி கொடுத்தது யார்?
கட்டி பிடிச்சி கதறி.
உரிமையை
ஏடா பரதேசி, இது உரிமையிலடா, நக்கி பிழைக்கிற போலப்படாது. ஏடா சாலைங்கிறது என்னடா, தெருங்கிறது யாருடா? அவன் ஒருத்தனுக்கு சொந்தமா? பொது சொத்து என்னது?
உயர் சாதியின் வாக்கு போயிடும்.
வாக்கு போச்சுன்னா நாக்க பிடிங்கிட்டு செத்து போடா.
என்னங்க நீங்க விவரமெல்லாம் பேசுறீங்க?
சொல்லு. அடுத்த சாலை அந்த சமூக வாக்கு பாதிக்கப்பட்டுருவாமா.
சமூக வாக்கு பாதிக்கப்பட்டு.
ம் சொல்லு.
அது மட்டும் இல்ல,
ஆ
ஒரு நாற்பது பேர் குடியிருக்கிற ஒரு ஊருக்குள்ள எவனோ ஒருத்தன் வந்து தண்ணி தொட்டிக்குள்ள
ஆ சொல்லு. ஆ விட்டா.
மலத்தை கலந்து விட்டான்.
ம் நீ போரு.
பொறுக்காது திராவிட மாடல். இங்க என்னாச்சு, இந்த கோபத்தை பத்தியெல்லாம் பொங்கிடுவான்.
ம் ஆ ஆ உன் ஆ நாற்பது பேர் இருக்கிற கிராமத்தில் இன்னும் குற்றவாளி தேடிட்டு இருக்கிறானுங்க.
ஒன்று ரெண்டு வருஷம் ஆகுது தேடிக்கிட்டு இருக்கோம் குற்றவாளியை.
இதுக்கு மரபணு சோதனை வரைக்கும் போய்க்கிறானுங்க, ஒன்றும் முடியல.
ரெண்டு வருஷம் தான் ஆகுது.
ரெண்டு வருஷம். ம் கண்டுபிடிச்சிட்டியா?
இந்த அதாவது உங்களுக்கு உரிமையை நான் போராடி பெற்று தருவேன்.
ஏ ஒய்யால இதுக்கு எதுக்குடா போராட்டம் பண்ணுவானு? நாற்பது பேர் கூப்பிட்டு கேட்குற வேலைக்கு கேட்டால் சொல்லிட்டு போறேன். இதுக்கு ரெண்டு வருஷம் தேடிட்டு இருக்கிற மாதிரி. சொல்லு சொல்லு.
அதே மாதிரி என்னாச்சு, நமது நடைபயணத்தின் தலைவர் இருக்கார் இல்லைங்களா, லண்டன் லண்டன்கார் லண்டன்கார் ஊர்ல இருந்து மூணு கிலோமீட்டர்
ம் ஆமாம், லண்டன்காரரு. லண்டன்காரருக்கு எப்படி? ஆமாம், அது என்னது, திரௌபதி அம்மன் கோயில்.
பீடம் போட்ட மனைக்கே இருக்கு.
ஆமாம்.
முப்பது வருஷமா இருக்கு.
ம்
திரௌபதி அம்மா எங்க இருக்குன்னா திரௌபதி அம்மா போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கு.
ஆமா, திரௌபதி அம்மா பாதுகாப்பு பாத்துக்கிறாங்க. எப்படி கடவுளை வந்து நம்மளை பாதுகாக்கிற போய் கடவுளை இவனை காவல் நிலையத்துல வச்சுக்கிறாங்க. சொல்லு.
எந்நேரம் முப்பது போலீஸ் அங்கேயே தான் இருக்கு.
ஆ வருஷம் என்னாச்சு எனக்கு எப்படி தெரியும்?
வருஷம் என்னாச்சு?
சொல்லு.
வருஷம் முப்பது ஆச்சு.
முப்பது ஆச்சு. ம்
நாங்க சொல்றோம் இன்ன வரைக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களே, ஒடுக்கப்பட்ட மக்களே, நசுக்கப்பட்ட மக்களே, பட்டியலின மக்களே, அச்சம் கொள்ளாதீர்கள்.
ம் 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 ஏன்
அந்த பீடத்துக்கிட்டே முப்பது போலீஸ் பாதுகாப்பு போட்டிருக்கோம்.
பீடத்துக்கு பாதுகாப்பு?
ஆஹா, உயர் சாதியார் பாதுகாப்பு ஏதாவது தகராறு நடந்து போச்சுன்னா ஆ
ஆ ஆ அப்ப திரௌபதி அம்மன் எப்படி கொண்டு வந்து வைப்பீங்க பீடத்துல?
அது பாதுகாப்பு போட்டிருக்கோம்ல.
ஆ, இங்க இருந்தா மழையிலையும் வெயிலையும் நனையுமேன்னு சொல்லி போட்டு பாதுகாப்பா. இப்ப எப்படி இஸ்லாமியர்களை பூரா பாதுகாக்கிற ஒரே ஆள் யாருன்னா திராவிடம். அது மாதிரி காவல் நிலையத்தில் வச்சு சிறைக்குள்ள வச்சு பாதுகாக்கிற மாதிரி அம்மனை கொண்டு போய் காவல் நிலையத்தில் வச்சு பாதுகாக்கிறாங்க. ம் பாதுகாப்பு பாது ம்
முப்பது வருஷம் பாதுகாப்பு எதுக்கு? பட்டியலின மக்களின் பாதுகாப்புக்கு காவல்துறை நிப்பாட்டிருக்கோம்.
ம் நிப்பாட்டு.
இன்ன வரைக்கும் நிப்பாட்டிருக்கோம்,
ம் அதுக்கு என்னடா தீர்வு?
நிப்பாட்டிருக்கோம்ல.
அதுதான் தீர்வு. இப்படியே நீ டேய் இன்னும் பல ஜென்மம் எடுத்தாரு இது இப்படியே தொடர்ந்துட்டு இருக்கு. நீ திராவிடத்துக்கு ஓட்டு போட்டு மறுபடியும் மறுபடியும் அவங்க முதலமைச்சர் ஆக்குறான்.
இல்ல இல்ல அங்க கேளுங்க, சரி சொல்லணும்ல.
ஆனா நாம் தமிழர் வந்துருச்சுன்னா ம் சொல்லு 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 சொல்லு.
திராவிடம் என்ன செஞ்சுன்னு இது பண்ண கேட்கக்கூடாதுல்ல.
ஆ கேட்க
ஐயா துரைமுருகன் எங்களது மூத்தவர் பேசுறது ஒண்ணு, நான் சொல்றது ஒன்னொன்னா சொல்றேன், சரிங்களா?
ஒன்று சொல்லு சொல்லு சொல்லு. ம்
அது மட்டும் இல்லாம
ம்
உயர் சாதி பிறந்த ஒரே காரணத்திற்காக சாதியில் நீ உயர்ந்துட்ட.
ஆ அது யாரா சொல்? சரி சொல்லு.
கேளுங்க, பிறப்பின் அடிப்படையில் நீ வந்து சாதியில உயர்ந்துட்ட.
ம் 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 ம்
ஆனா பாரேன், நீ வந்து ஏழையா போயிட்ட.
ஆமாம் சரி, என்கிட்ட பொருளாதாரம் இல்லை.
எதுல போயிட்ட? பொருளாதார அடிப்படையில் நீ ஏழையாயிட்ட.
ம்
உயர் சாதியில் பிறந்து பொருளாதார அடிப்படையில் பின்தங்கியவர்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீட்டை உயர் சாதிங்கிற மதிப்பீட்டை வைத்து கொடுத்தது யாரு?
ம் ம் யார்? பாஜக.
பாஜக.
ம் நீ என்ன பண்ண?
ஆனா நாங்க அப்படி இல்லை.
கையெழுத்து போட்டதார அந்த மசோதாவுக்கு?
நாங்க தான்
சொல்லு.
நாங்க போட்டோம்.
நீ தான் போட்ட. அதை ஆதரிச்சு கையெழுத்து போட்டு போட்டு வந்து நீங்க கத்திட்டு இருக்கிற.
ஆமா ஆமா.
கத்து கத்து. ஆ
இப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, அந்த அளவுக்கு நாங்க வந்து மோசக்காரங்க கிடையாது.
ஆ ஆ ஒரு லிட்டில் பிட் குறைவு அப்படிங்கிற.
இல்ல இல்ல நாங்க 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 வந்து அரசு நேரம் எதிர்க்கிறோம்ல, தெரியாது என்னாச்சு, மோசமான ஆளு ஆஹா ஆமா எடுத்துருவான்.
ஆ ஆ யாருக்குமே தெரியாது, ஆனால் எதிர்த்துருவேன். சரி சொல்லு.
தனியாக இப்போ ஒரு பள்ளியில வந்துட்டு ஒரு விடுதி இருக்குன்னு வைங்க.
ம் ம் ம்
அந்த விடுதிக்கு பெயர் ஆதி திராவிடர்.
ம் ம் ஆதி திராவிடர்.
என்னது?
ம்
ஆதி திராவிடர் மாணவர்கள் விடுதி அப்படின்னு பேர் வச்சது யாரு?
விடுதி விடுதி. ஆமாம். யார் நீதான்?
நாங்க.
கட்டுமரம் தான்டா.
ஆமா.
ஆ சொல்லு.
எதுக்காக அந்த ஆதி திராவிடர்னு வச்சோம்?
ஏன்னா தெலுங்கர்களும் கன்னடர்களும் மலையாளிகள் எல்லாம் வந்து உள்ள பூ பூந்து கும்மி அடிக்கிறதுக்கு அதான் ஏதுவாக இருக்கு. ம் நீ திராவிடன் எதுக்கு வச்சு அதுக்கு தானே சொல்லு. ம் ஏன்னா முதலமைச்சராகவே ஆக்கி உட்கார வச்சு தமிழர்கள் முட்டாளாவே உள்ள உட்காந்துக்கிற இதெல்லாம் ஒரு பிரச்சனையா உனக்கு?
இது போல
சொல்லு.
இப்படி முப்பது ஆண்டு கால பிரச்சனையிலிருந்து
ஆ
ஏன்னா இப்ப தெருவுக்குள்ள உள்ள வரக்கூடாதுங்கிற பிரச்சனையில இருந்து, மலத்தொட்டி அந்த தண்ணி தொட்டிக்குள்ள மலத்தை கலந்ததுல இருந்து, பொது தொகுதியில உனக்கு இடம் கொடுத்து
ம் இடம் கிடையாது.
கிடையாதுன்னு சொன்னதுல இருந்து, உன்னை வந்துட்டு எஸ்சியா இருந்தாலும் பார்க்காம நாங்க ஓட்ட பிச்சையா வந்துட்டு உன்னை வந்து நீதிபதி ஆக்குனதுல இருந்து, நாங்க ஓட்டு நாங்க பார்த்து உன்னை ஊராட்சி மன்ற
ம் நீதிபதி ஆக்குறது ம் பரதேசி. அது வந்து தேர்தல் முறை விதிமுறை அது, சரியா? ஆ நீ கொடுத்த மாதிரி வச்சுக்கிற தேர்தல் விதிமுறை அது.
என்ன
பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் பொறுப்பு கொடுக்கணுங்கிறது.
அதான் ஊராட்சி மன்ற தலைவரா உன்னை நிப்பாட்டினதுல இருந்து நிப்பாட்டி வச்சிருக்கோம்ல, நிப்பாட்டி வச்சிருக்கோம்ல.
நீ கொடுத்த மாதிரி வச்சுட்டு. ஓ, அவ புருஷன் அது ஒரு அடிமை.
அவ புருஷன் இல்லை.
சரி, இந்த பட்டியலினத்தவரை பிற்படுத்தப்பட்டவர்களை ஊராட்சி மன்ற தலைவர் ஆக்கிட்டீங்கல்ல, அந்த அம்மாவோ அந்த ஆளோ எங்க உட்காந்துக்கிறாங்க?
ம் எதுக்கு உட்காரணும்?
ஊராட்சி மன்றம் எப்படி
என்ன இது அர்த்தம்லாம் பேசுறீங்க?
எங்க உட்காந்துக்கிறாங்கன்னு கேட்டா எதுக்கு உட்காரணும்னு கேட்கிறேன். அதுலயே துணைத் தலைவர்னு ஒருத்தர் இருப்பாங்கல்ல, அது யாரு?
அவர் உட்காரலாம் வயசு, அவர் வந்து ஆதிக்க சாதி.
தலைவர், ஊராட்சி மன்ற தலைவருங்கிற இடத்துல துணைத் தலைவராக இருக்கிற ஆள் உட்கார்ந்து இருப்பாரு. ஊராட்சி மன்ற தலைவர் எங்க இருப்பாரு? அங்கங்க மூலையில கீழே உட்கார்ந்து இருப்பாங்க. ம் சொல்லு.
ஏன்னா இப்படியெல்லாம் வந்து வரிசையா பட்டியலிடும் போது பட்டியல் இனத்தவர்களை
ம் ம் பட்டியலினத்தவர்களை பத்தி பட்டியலிடுறான். ம் சொல்லு,
அப்படி பேசும்போது தான் தலைவர் என்ன சொல்றாரு, மூத்தவர், நீ இடுப்புல கட்டிருந்த துண்டை அவுத்து தோல்ல ஓட சொல்லி கொடுத்தது திராவிடம்.
என்ன சொல்றாரு? ம் எவ்வளோ கேவலமான புத்தியில் உங்களுக்கெல்லாம். ம் இடுப்புல இருக்கிற துண்டை அவுத்து தோல் ஓட சொல்லலாமா? ம் பாரதேசி வேட்டி வாங்கி கொடுக்குற துப்பு இல்லை. இந்த நாய் இன்னும் இலவச பேருந்தில் விட்டுக்குது.
அண்ணாச்சி, இது போல நான் வந்து திராவிடத்தை பத்தி
நிறைய சாதனை நீ சொல்லுவேன். இப்போ நாம் தமிழர் கட்சின்னு நாங்கள் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வருஷம் முடிய போகுது.
நீ என்ன அண்ணாச்சி செஞ்சிய, என்ன செஞ்சியன்னு சொல்லுங்க.
ஒன்று இப்போ ஆரியத்தை முற்று முழுவதும் எதிர்க்கிறத நீ தானே, அதுக்காக தானே கட்சியை உருவாக்கினேன்.
திராவிடா? ஆ ஆமா, என்ன
ம் திராவிடத்தை முற்று முழுதும் எப்படி சொல்றது, இல்லை இல்லாமல் பண்ணுறதுக்காகவே ஆரியத்தை ஆரியத்தை ம் நல்ல வேலை எனக்கு அது பழகி போச்சு.
ஆரியத்தை எதிர்த்துறாடா, ஆரியத்தை, திராவிடத்தை இல்ல ஆரியத்தை. ஆ
ஆரியத்தை வந்து முற்று முழுதுமா இல்லாமல் பண்ணுறதுக்காக தொடங்கப்பட்டது திராவிடர் இயக்கம்.
ஆமாண்ணாச்சி,
அதுலேருந்து வந்தது இந்த திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடல் ஆட்சி.
ஆமாண்ணாச்சி, கரெக்டா என்னை விட கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்க.
அதான். ஆனால் இவங்க முட்டின முட்டில் இந்த மலம் கலந்த பிரச்சனை அது அப்படியே நிற்கிது. இந்த எஸ்சியை வந்து ஊராட்சி மன்ற தலைவர் ஆக்கினது, அப்புறம் நீதிபதியாக இருக்க வந்து பட்டியலிருந்து இவங்க திராவிடம் போட்ட பிச்சை இன்னுமே வந்து பொது தெருவில் வந்து பிணங்களை எடுத்துகிட்டு போக முடியாத அளவுக்கு வச்சுக்கிறது, அந்த மாதிரி வச்சுக்கிறது திராவிடத்தோட முட்டு கொடுக்குற எதிர்ப்பு.
எங்கோ ஒரு இடத்தில்
நாங்கள் இருக்கிற நாம் தமிழர் கட்சி நாங்கள் ஆரம்பித்து ஆரம்பித்து ஒரு பதினஞ்சு வருஷம் ஆக போகுது.
நீ என்ன அண்ணாச்சி சும்மா தமிழ் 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 என்ன ஆச்சு, அதனுடைய பிரதிபலிப்பு என்ன
ஆரியத்தை ஆரியத்தை எதுக்குறன்னு என்னன்னு தெரியும் முதல்ல?
அண்ணாச்சி? ஆரியத்தை எங்களை மாதிரி இருக்க முடியாது அண்ணாச்சி,
ஆரிய அதான் ஆரியத்தை எதுக்குறதுன்னா என்னன்னு தெரியுமான்னு கேட்குறேன்.
ஆங்கிலம்
சொல்லுங்க.
உங்களை மாதிரி இருக்க முடியாது தெரியும். இப்போ இங்கே ஒரு பேட்டி நடக்குது, இதை கேள.
ம்
ஆங்கிலமா இருக்கட்டும், சமஸ்கிருதம், இதெல்லாம் இந்த மண்ணுக்கான மொழி கிடையாது. இங்க தமிழ் மொழி தான் முதன்மை. அந்த தமிழ் தமிழ்நாட்டை பத்தி தமிழ்நாட்டை பத்தி பேசிட்டு என்ன சார்?
நான் சமஸ்கிருதம் யாருக்கு இல்லைன்னு யார் சொன்னா? தமிழ்நாட்டை பத்தி நானும் பேசுறேன். நான் தமிழ்நாட்டை பத்தி நானும் நீங்க சம்ஸ்கிருதத்தை நாலு வார்த்தை பேசுங்க.
பேசுறேன். தமிழ்நாட்டை பத்தி தான் நானும் பேசுறேன். உங்களுக்கு புரியுமா?
சமஸ்கிருதத்தை நாலு வார்த்தை பேசுங்க.
உங்களுக்கு புரியுமா?
எனக்கு புரிய வேணாம், நீங்க பேசுங்க, தப்பே இல்லை, பேசுங்க.
எதுக்கு நான் பேசணும்? எதுக்கு நான் பேசணும்?
அப்புறம் என்ன சார்?
என்ன புரியல?
அப்புறம் என்ன சார்?
நீங்க தெலுங்குல ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு வார்த்தை பேசுங்க.
எனக்கு தெரியாது சார்.
ஆ, எதுக்கு பேசணும்?
ஏன்னா தெலுங்கு தாய்மொழி கிடையாது, தமிழ் தான் தாய்மொழி.
பைத்தியம் இதெல்லாம்.
என்ன சார்?
சீமான் கணக்கா.
எப்படி? ம்
அதே நாங்கள் எங்கள் மூத்தவர் சொல்லிட்டார்ல, பைத்தியகாரத்தனமா சீமான் மாதிரி பேசாதீங்க.
என்னன்னு பைத்தியக்காரத்தனமா சீமான் மாதிரி.
அது என்ன தமிழ் தமிழ்னு பேசுறது?
ஏன்னா நாதாரி ஆரியத்தை ஆரியத்தை கதற கதற அடிக்கிறதுன்னு தெரியுமா?
பச்சை பிள்ளை பூரா கெடுத்து வச்சிருக்கீங்க.
இதுதான் சரியா?
நாங்க அப்படி
சமஸ்கிருதம் தமிழ்நாட்டுல தமிழ் மொழி முக்கியங்கிறோம், சமஸ்கிருதம் எல்லாம் அந்நிய மொழிங்கிறோம். உடனே அந்த ஆரிய ஆறு அவர் என்ன சொல்றாரு, சமஸ்கிருதம் இல்லைன்னு யார் சொன்னா? அப்ப சமஸ்கிருதம் நாலு பேர் வார்த்தை பேசுங்கிற அப்படி உனக்கு புரியுமா? அதெல்லாம் புரியுது, புரியாம போகுது. நீ பேசுன பேச வேண்டியது அது பேசுறீல்ல.
தெரியாது தெரியாது.
அப்புறம் கழுவி குடிக்கிற நாய் எகத்தாளத்து பாருங்களேன்.
நான் வரட்டுமா?
இதுதான் ஆரிய எதிர்ப்புங்கிறது.
நாங்க அப்படி பழகலை.
சரியா? நீ பழக மாட்டடா, நீ முட்டு கொடுத்தே வாழ்ந்து
இங்க பாருங்க அண்ணாச்சி, நாங்க இப்படி பழகிருக்கோம்.
எப்படி
இங்க பாருங்க மோடி ஐயா, உங்க காலில் விழுந்து நாங்க மன்னிப்பு கேட்டு என்ன வேணாலும் செய்வோம். ஆனா எங்களுக்கு எதிராக எதுவுமே செஞ்சிடாத சாமி வரட்டுமா? எப்படி பேசிட்டு போயிடும் பார்த்தீங்களா?
பயங்கரடா, வடிவேலோட மேதை வடி. இந்த திரைத்துறையில இருந்து எல்லாத்தையும் கூட்டு வந்து உள்ளிட்டு தமிழ்நாட்டை நாரடிச்சு திராவிட மாடல்னு சொல்லி ரெக்கார்ட் டான்ஸ் ஆடி சுத்திட்டு இருக்கானுங்க.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன்.
போட்ட சோக்குல நான் குத்துன குத்துன மூக்குல அட வந்து வாரு
அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.